கடலூர் அருகே மீனவ கிராமத்தில் நடைபெற்ற பஞ்சாயத்து தேர்தலில் இரு தரப்பினர் மோதிக்கொண்டதால் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். கடலூர் மாவட்டம் சிங்காரத்தோப்பு மீனவ கிராமத்தில் பஞ்சாயத்து தலைவராக இருந்த தேவதாஸ் என்பவரின் பதவிக்காலம் முடிவடைந்ததால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தேர்தல் நடத்தப்பட்டது. அதிமுக ஆதரவாளரான தேவதாசை எதிர்த்து திமுக ஆதரவாளரான அன்பு போட்டியிட்டார். கடந்த முறை அதிமுக ஆதரவாளர் தலைவராக இருந்ததால் தற்போது அன்புவை தலைவராக்க வேண்டும் என்று சிலர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேர்தல் நடைபெற்ற அன்று அன்பு வராததால் தேவதாஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேர்தலில் முறைகேடு நடந்ததாக கூறி அன்பு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து மீண்டும் மறுதேர்தல் நடத்தப்படும் என்று காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டதால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர். அப்போது போலீசார் முன்பாகவே இருதரப்பும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். தேவதாஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டதே செல்லும் என்று ஒரு தரப்பும், மீண்டும் தேர்தல் நடத்த வேண்டும் என மறுதரப்பும் கூறி வருவதால் பதற்றமான சூழல் நிலவுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.